குழந்தைங்களுக்கான ஆதார் கார்டுக்கான ரூல்ஸ்ல ஒரு புதிய அமெண்ட்மெண்ட்டை Unique Identification Authority of India introduce பண்ணியிருக்காங்க. இது என்ன அமெண்ட்மெண்ட்? குழந்தைங்களோட ஆதார் கார்டில் இருக்கிற டேட்டா இதனால பாதிக்கப்பட போகுதா? குழந்தைக்கு எப்படி ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். கடந்த 2016ல ஷேரிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறத Unique Identification Authority of India introduce பண்றாங்க. அதை தொடர்ந்து தான் இப்போ அதுல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்க குழந்தைக்கு 5 வயசுக்கு கம்மியா இருக்கு, அந்த குழந்தைக்கு நீங்க ஒரு ஆதார் கார்டு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்துல அதோட அத்தாரிட்டியான UIDAI அந்த தகவல்களை Registration of Birth and Death Rights Act 1969 படி ரெஜிஸ்டர் ஜெனரல் ஆஃப் இந்தியாவுக்கு பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமெண்ட்மெண்ட் தான் கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி தகவல்களை பகிர்ந்துக்க போறாங்க அப்படின்னா அது கண்டிப்பா அந்த குழந்தையோட பேரண்ட்ஸோ இல்ல கார்டியன்ஸோ அவங்களோட ஒப்புதலின் பேரில் தான் அவங்க இதை வந்து ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான தேவை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டை வச்சு 2-3 ஆதார் கார்டு அப்ளை பண்ணி வாங்கிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா அந்த பர்த் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ற அத்தாரிட்டிக்கு ஆதார் கார்டு பத்தின டீட்டெயில்ஸை நம்ம ஷேர் பண்ணி தான் ஆகணும். அப்படி ஷேர் பண்ணா மட்டும்தான் இந்த பர்த் சர்டிஃபிகேட் ஹோல்டருக்கு ஆல்ரெடி ஆதார் கார்டு வாங்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து தெரிய வரும். ஸோ இதனால போலியான ஆதார் கார்ட்ஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் பண்றதுல ஒரு குழந்தைக்கு 2-3 ஆதார் கார்டு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் குறையும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ நீங்க உங்களோட குழந்தைக்கு ஒரு ஆதார் கார்டு வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன கிரைட்டீரியாஸ்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஒரு குழந்தைக்கு ஆதார் கார்டு வாங்கும்போது கண்டிப்பா பேரண்ட்ஸ்க்கு ஆதார் கார்டு இருக்கணும். அவங்களுக்கு இருக்கிற ஆதார் கார்டை வச்சு அதை ஒரு ப்ரூஃபா எடுத்துக்கிட்டு தான் குழந்தைக்கு ஆதார் கார்டு இஷ்யூ பண்ணுவாங்க. அப்படி நீங்க குழந்தைக்காக ஆதார் கார்டு அப்ளை பண்றீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு பார்க்கும்போது, இது ஒரு NRIயா இருக்கலாம், இல்ல ரெசிடென்ட் இந்தியாவா இருக்கலாம். பக்கத்துல இருக்கிற ஆதார் என்ரோல்மெண்ட் சென்டர்ல போயிட்டு குழந்தைக்காக அப்ளை பண்ணலாம். இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆதார் கார்டு வேணும் அப்படிங்கிறதுக்கான அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்ம், பேரண்ட்ஸோட இல்ல கார்டியனோட ஒரு ஆதார் கார்டு, குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கட்டாயம் கேட்பாங்க. இது மட்டும் இல்லாம குழந்தையோட name, date of birth, gender இதெல்லாத்தையும் கேட்பாங்க. இதை நீங்க UIDAI வெப்சைட்ல கூட பண்ணலாம். அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ்ல அப்பாவோ இல்ல அம்மாவோ இல்ல லீகல் கார்டியன் யாராவது இருக்காங்கன்னா அவங்களோ அந்த என்ரோல்மெண்ட் ஃபார்ம்ல அந்த குழந்தைக்கு பதிலாக அவங்க சைன் பண்ணணும். ஒன்ஸ் அந்த குழந்தைக்கு வந்து பெரியவங்கள ஆகுறாங்க, அவங்களுக்கான ஆதார் கார்டு கிடைக்குது அப்படிங்கும் பட்சத்துல அந்த டேட்டாஸை அவங்க மாத்திப்பாங்க. அதே மாதிரி கடந்த அக்டோபர் 2023ல கொண்டு வந்த சட்டத்தின்படி ஒரு குழந்தைக்கு நீங்க ஆதார் கார்டு வாங்குறீங்க அப்படின்னா கட்டாயம் அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை அதில் இன்க்ளூட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் நீங்க ஒரு குழந்தைக்கு ஆதார் கார்டு அப்ளை பண்ணும்போது தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ். இதை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பர்த் சர்டிஃபிகேட்டை அவங்க மேண்டேட்டரி ஆக்கியிருக்காங்க. அப்போ பர்த் சர்டிஃபிகேட் அடிப்படையில் எந்த தவறும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புதிய அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்க குழந்தைக்காக ஆதார் கார்டு வாங்குறீங்க அப்படின்னா இதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க.